வருகின்ற பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பெருமாநல்லூர் பக்கத்தில் அருகில ஈட்டி வீரம்பாளையம் பஞ்சாயத்துல நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த கோயில் கோயில் இருந்தது. அந்த முருகனுடைய விக்கிரகத்தை இந்த போலீஸ் அதிகாரிகளை வைத்து ரெவன்யூ அதிகாரிகள் வந்து அந்த சிலையை அகற்றி இருக்காங்க. அதை கண்டித்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஒரு அறப்போராட்டமானது நடக்கின்றது. அதற்கு பல்வேறு ஆன்மீக அமைப்புகள், முருக பக்தர்கள், பாத யாத்திரை குழு, ஐயப்ப சேவா சங்கம், இப்படி பல்வேறு மக்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும் அப்படின்னு இந்து முன்னணி சார்பில் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்த இப்ப இருந்த எல்லா பகுதியிலுமே மக்களுக்கு வீடு வீடாக நோட்டீஸ் விநியோகம் நடந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும். காவல்துறை இடத்துலையும் சொல்லியிருக்கோம், நீங்க அனுமதி கொடுக்கணும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு சொல்லியிருக்கோம். அங்க இருக்கக்கூடிய மக்கள் அங்க முருகர் சிலை வைத்தே ஆகணும்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க அந்த பஞ்சாயத்துல.
போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்காம இருந்தாங்க காவல்துறை. இந்த முறை எப்படி அனுமதி கொடுப்பாங்களா எப்படின்னா?
அனுமதி நாம கோர்ட்டுக்கு போயிருக்கிறோம். ரெண்டாவது நம்ம பத்தொன்பதாம் தேதி கொண்டத்து காளியம்மன், பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் வீட்டுல வழிபாடு நடத்தி கந்தசஷ்டி கவசம் சொல்லி அந்த போராட்டமானது நடைபெறும்.
ஆனா வர தேர்தல்ல உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்கும்னா?
இந்து விரோதிகளை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதான் இந்து முன்னணியுடைய முடிவு செஞ்சிருக்கு. அதனால இந்துக்களுக்கு யாரெல்லாம் விரோதி அவங்களை தோற்கடிக்கிறதுக்காக வேலை செய்வோம். இல்ல, கோயில் இடிக்கக்கூடிய அரசாங்கம், அரசாங்கத்தின் உதவி இல்லாம கோயில் இடிக்க மாட்டாங்க. அதனால இந்த அரசாங்கம் கோயில் இடிக்கக்கூடிய அரசாங்கத்தை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேலை செய்வோம். இல்ல, அந்த அங்க கூடிய அந்த வனவிலங்குகளுக்கு பாதிப்பு இல்லாம வைக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஆதரிக்கிறோம்.
ஆனா இப்ப பொதிகை மலைக்கு நம்ம தமிழக அது மத்திய பட்ஜெட்ல வந்து நிதி ஒதுக்கி இருக்காங்க பொதிகை மலை சீரமைப்பதற்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னும் நிறைய வெள்ளிங்கிரி போன்ற நிறைய கடினமான மலைகள்ல இன்னும் ப- சீரமைக்கப்படாம தான் இருக்கு. ஸோ அதுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா எப்படின்னா?
இல்ல, நிறைய இடங்கள்ல குறிப்பா திண்டுக்கல் மலைக்கோட்டையில விக்கிரகம் இல்லை. முஸ்லீமுடைய படையெடுப்புல அந்த விக்கிரகத்தை தூக்கி வீசப்பட்டது. கோயில் இன்னும் இருக்குது. அங்க கோயில் வைக்கணுங்கிறதுக்காக போராட்டம் பண்றோம். அதுல மத்திய தொல்லியல் துறையிலையும் கூட ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். இது மாதிரி பல்வேறு இடங்கள்ல அப்படி இருக்குது. அது மாதிரியான இடங்கள் எல்லாம் இந்த தொல்லியல் துறை வந்து கவனம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து அதை போராடிட்டு இருக்கோம்.